PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்றுமே நம்முள் ஒரு கடவுளாகத்தான் இருக்கிறார். அப்படி பார்க்கும்போது பல மாநிலங்கள் பல இடங்களில் கேப்டனை ரசிக்கும் ரசிகர்கள் அதிகமாக உள்ளார்கள். கேரள மாநிலத்தில் ஒரு அன்பு சகோதரர் அவர்கள் தன்னோட பையன் பொண்ணையும் ரெண்டு பேரையும் கூட்டு போயிட்டு கேப்டனோட கட்டவுட்டில் அங்கே ஒரு மாலை போட்டு கேப்டனுக்கு அங்கே ஒரு வணங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கட்டவுட்டை பார்த்துட்டு அந்த குழந்தையும் அந்த பையனையும் பார்த்துட்டு இது யாரானு வர அங்கன்னு சோதிக்கும் போது அப்படின்னு அவர் கேட்கும்போது இது வந்து விஜயகாந்த் சார் அப்படின்னு சொல்லும் போது இது நம்மளோட கடவுளான அங்கன அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம். கேரள மாநிலத்தில் சேர்ந்த சகோதரர் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவங்க குழந்தைகளுக்கு இது நம்ம சாமி அப்படின்னு சொன்னால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு, சாமிங்கிற அளவிற்கு எல்லா மனதிலுமே ஆழமாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பதிந்து கொண்டார். எந்த ஒரு இடங்களிலுமே தீர்க்கதரிசியாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எத்தனை தலைமுறைகள் இனி வரும் தலைமுறைகளுக்கு அவரை கடவுளாக தான் எல்லாருமே பார்ப்பாங்க. இப்போ நம்ம தலைமுறைக்கெல்லாம் கேப்டன் அவர்கள் என்ன செஞ்சார்கள், என்ன பண்ணார், எவ்வளோ உதவி திட்டங்கள், எவ்வளோ பேரோ கேப்டனோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை மனிதர்களோ வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், எத்தனையோ துஷ்டங்கள்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது நமது கடவுள் நம்மளை விட்டு பிரிந்தது எல்லாருக்குமே ஒரு கஷ்டம் இருக்கும். இருந்தாலும் நமது கடவுளுக்கு பல மாநிலங்கள் பல இடங்களில் பல ரசிகர்கள் இருக்கிறார்கள். அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அன்பு சகோதரர் கேரளாவில் அந்த விஷயத்தை செய்த போது இந்த வீடியோ எல்லோரும் பார்த்துருக்கலாம் மோஸ்ட்லி. இருந்தாலும் இந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகைப்படத்தை வைத்து நம்ம சாமின்னு சொல்லி ரெண்டு பசங்களையும் வச்சு அவர் வணங்குறது நமக்கு அப்படியே உடம்பு புல்லரிக்கிற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு நிலையாக இருக்கும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்றும் நம்முள் நீங்க மாட்டார். எத்தனை ஆண்டுகள் எத்தனை தலைமுறைகள் ஆண்டாலும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழ்கள் என்றுமே நீங்கி கொண்டு தான் இருக்கும். நம்முள் என்றுமே கேப்டன் புகழ் ஓங்கி கொண்டு தான் இருக்கும். பல ஆண்டுகள் பல தலைமுறைகள் எல்லோருக்குமே நமது கேப்டன் புகழ்களை தெரிவிக்கப்படுத்த வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கேரள மாநிலத்தில் இந்த அன்பு சகோதரர்கள் அவர்கள் தன்னோட குழந்தைகளுக்கு கடவுளாக காமிச்சது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம்தான். இதுபோல் மற்ற இதுகள்லாம் தொடர்பு உள்ளதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். PTN cinema captain புகழ் என்றுமே நிலைத்து கொண்டிருக்கும். கேப்டன் புகழ் ஓங்குங்க. தமிழன் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நில்லடா, கேப்டன் வழியில்.